Welcome to Dhiya recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப டேஸ்டியான kothamallithuvaiyal எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வெரைட்டி ரைஸ், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். துவையல் பண்ணுறதுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலையாக எடுத்துக்கோங்க. வேரை மட்டும் கட் பண்ணிவிட்டு தண்டோடு சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். கட் பண்ணிவிட்டு நல்லா ரெண்டு மூணு தடவை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ரெண்டு மூணு சின்ன வெங்காயம், ஒரு ரெண்டு மூணு போல் வெள்ளை பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கால் கப் போல் தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். புளி கம்மியாகவே எடுத்துக்கோங்க. புளி சேர்க்கும்போது ரொம்ப நேரம் கெடாமல் இருக்கும். சாப்பிடும்போது கொஞ்சம் புளிப்பாக நல்லாயிருக்கும். ரொம்பலாம் வதக்க வேண்டாம், சும்மா லைட்டாக வதக்குனா போதும். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கலாம். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு வதக்கிக்கோங்க. இது ரொம்ப வதக்க வேண்டாம், சும்மா லைட்டாக மட்டும் வதக்கிக்கலாம். ரொம்ப அதிகமாக வதக்கிட்டோம்னா கலரும் சேஞ்ச் ஆயிரும், ஸ்மெல்லும் போயிடும். லைட்டாக மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு பிளேட்டில் ஆற வச்சுக்கோங்க. தேங்காய் வந்து கம்மியாக எடுத்துக்கோங்க, இல்லாட்டி வந்து தேங்காயோடைய டேஸ்ட்டு தான் அதிகமாக இருக்கும். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு துவையலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை அரைச்சிக்கலாம். பாருங்கள், தண்ணி சேர்க்காம தான் அரைச்சேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், பார்க்கவே இவ்வளோ அழகாக இருக்குன்னு, நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்குது. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.